அப்போ பவாரியா கொள்ளையர்கள் தான் நம்ம மெயினாக இருந்தாங்க. இவங்க மேவாட்டு எஸ்பிஐ ஏடிஎம் மட்டும் தான் இவங்க கார்னர் பண்ணியிருக்காங்க. ரொம்ப ஐடியாலஜியோட செஞ்சிருக்காங்க. ஆனால் லாரி ரிப்பேர் ஆனது மாதிரி பண்ணிடுறது. நைட்டில் முழுசாக கண்டெய்னர் அதுலேருந்து அது வரைக்கும் மறைச்சிரும். நீங்கள் கீழே கைட்டி மல்லாக்க போயிட்டு மாட்டிக்கிட்டு இருந்தீங்கன்னா பெட்ரோல் நினச்சிட்டு போவாங்க. அந்த கேப்பில் இந்த பக்கம் வண்டிக்குள்ளேருந்து கேஸ் கட்டிங் எடுத்துகிட்டு உள்ளே போய் சாவகாசமாக கொள்ளையடிச்சிருவாங்க. இந்த லாரி அவுட்டரில் நிப்பாட்டிட்டு இந்த காரில் இறங்கி உள்ளே போய் ரவுண்ட் அடிக்கிறது. ரவுண்ட் அடித்து எல்லா கொள்ளையும் முடிச்சுட்டு கார் பாலக்காட்டுக்கு முன்னாடி ஒரு கிராமத்தோட இந்த காரோட சிசிடிவி இல்லை. உடனே போலீஸ் அந்த ஏரியாவை தேடுறாங்க கிராமம் கிராமமாக. இந்த கார் அப்படியே அந்த லாரியில் ஏற்றிட்டாங்க. நாமக்கல்ல பூந்தவனுங்கல்ல ஒரு காரு ரெண்டு பைக்கை தட்டுறானுங்க. அவங்கள்ட்ட பஞ்சாயத்து பேசியிருந்தா மாட்டியே இருக்க மாட்டானுங்க. இந்த கேப்பில் தான் போலீஸுக்கும் வாக்கியில் மெசேஜ் வருது. கண்டெய்னர்னு போலீஸ் இங்கே அலர்ட் ஆகுறாங்க. சேசிங்கில் போகல வழியில் ஒரு போலீஸுக்கு என்னோட நிற்கிறார். அவர் மேலே மோதிர மாதிரி போகிறானுங்க. கிட்ட போக்குள்ள அவன் உள்ளே இருந்து ஃபயரிங் பண்ண கன் எடுத்துடுறான். கன் எடுத்தோன்னே இவங்க போத போலீஸ் ஃபயரிங் பண்ணுறாங்க. கில்லர் சொல்கிறான் உள்ள கதவை திறந்தீங்கன்னா உங்களை ஃபயர் பண்ணுவாங்கன்னு. அப்புறம் தான் போலீஸ் இந்த வண்டியை அப்படியே வேறு டிரைவரை வச்சு கொண்டே அவுட்டோரில் ஒரு காடு பகுதியில் நிப்பாட்டிட்டு யார் ஃபயர் பண்ணாலும் ஃபயர் பண்ணுவோங்கிற இடத்துல நிப்பாட்டிட்டு சுற்றி போலீஸ் ரவுண்டப் பண்ணிட்டு தொடர்ச்சியாக மூணு பேங்க் அடிக்கிறாங்க. இன்னைக்கு அடுத்த நாள் அடுத்த நாள் மூணு பேங்க் வெறும் ஏர்கன்னு வச்சு டாயில் வரும் விளையாட்டு ஜாமான் பொருள் தான் அது ஆக்சுவலாக. அதை வச்சு ஷூட் பண்ணி மூணு பேங்க் அடிச்சுட்டு போட்டால் மூணுலையும் சிசிடிவி கிடையாது. துள்ள துடிக்க குழந்தைங்கெல்லாம் கழுத்து அறுத்துட்டானுங்க. அவனுக்கு குழந்தைங்க பெரியவங்க எந்த பாகுபாடும் இருக்காது. ஏன் இப்போ ஊட்டியில் ஒருத்தனை பிடிச்சாங்க, பெரிய சிறுத்தையை ஒண்டிக்கு ஒண்டி ஃபைட் பண்ணி வாயெல்லாம் கிழிச்சு கொலையாக பண்ணிட்டான். ஆயுதமே இல்லாமல் சிறுத்தை செத்துச்சு. அப்போ இவன்
ஆர்ஆர் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அஜித். ஸோ இன்னைக்கு நம்ம கூட ஆர்எஸ் tamilvendhan சார் தான் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம், நல்லா இருக்கு.
ஆக்சுவலாக இந்த டாபிக் வந்து நீங்கள் இதுக்கு முன்னாடி ஒரு ஏழு எட்டு வருஷத்துக்கு முன்னாடியே நீங்கள் இதை பற்றி பேசியிருந்தீங்க. என்னன்னா, இந்த வட மாநிலர்கள் தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா சைடெலாம் வந்துட்டு இந்த கொள்ளையடி கொள்ளையடிக்கிறது, அதுக்கப்புறம் இந்த கொலை பண்ணுற விஷயத்தை பற்றிலாம் நீங்கள் முன்னாடியே வந்து பேசியிருந்தீங்க. ஆனால் இன்னைக்கு ஒரு சம்பவம் நடந்திருக்கு. என்னன்னா, அதே வட மாநிலத்தில் இருக்கவங்கலாம் கேரளாவில், அதாவது திருச்சூர்ல இருந்து ஒரு அறுபத்தஞ்சு லட்ச ரூபாய் பணத்தை வந்து ஏடிஎம்ல கொள்ளையடிச்சிட்டு தமிழ்நாடு வழியாக வந்திருக்காங்க. நாமக்கல் வந்து பிடிச்சி இன்னைக்கு வந்து என்கவுண்டர் அளவுக்கு வந்து போயிருக்கு. ஸோ என்ன கேங் அது? என்ன மீண்டும் திருப்பி இந்த வட மாநிலர்கள் உள்ள வராங்களா அப்படிங்கிறது ஒரு கேள்வியா இருக்கு சார். இப்போ
இல்லை நான் பேசுனது மட்டும் இல்லை, அன்றைக்கி கமிஷனர் ஏகே விஸ்வநாதன் சார்ட்ட புகாரை பொண்ணு கம்ப்ளைண்ட்டை கொடுத்தேன். யார் இங்கே வியாபாரி, யார் இங்கே போர்வை விற்க வர்றா, யார் போர்வை விற்க வரல, ஸ்பை யார், எல்லாமும் குல்பி விற்கிறவன் யார், குல்பி விற்கிற போர்வையில் வந்து திருடன் யார், எல்லாத்தையும் கொண்டு கொடுத்தேன். அப்போ பவாரியா கொள்ளையர்கள் தான் நம்ம மெயினாக இருந்தாங்க. இவங்க மேவாட்டு, இந்த இவங்க ஹரியானாவை சேர்ந்தவங்க. நான் சொன்னது பவாரியா கொள்ளையர்கள். அவங்க தான் வந்துட்டு இங்கே ரொம்ப அக்ரஸிவாக ஏன் கும்மிடிப்பூண்டி எம்எல்ஏவே கொலை பண்ணாங்க. அவங்களுக்கு எம்எல்ஏ எம்பி எதுவுமே தெரியாது அவங்களுக்கு. அதில் அதேமாதிரி லாரியை போட்டு உள்ளே பூந்து தட்டப்பட்ட தட்டப்பட்டுன்னு கதவை தட்டுறது, கதவை திறந்தோன்னு உள்ளே பூந்துன்னு மாற்ற எல்லாரையும் அப்படி அப்படியே ஒரு அடி தான் டங்குன்னு மண்டையில் அடிச்சுட்டு கும்மிடிப்பூண்டி எம்எல்ஏ சுதர்சனத்தையே கொலை பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் ஜாங்கிட்டு தலைமையில் போய் பவாரியர்ஸை பிடிச்சிட்டு வந்தாங்க.
அதுக்கடுத்து இங்கே கொளத்தூர் மகாலட்சுமி ஜுவல்லர்ஸு ஃபஸ்ட் ஃப்ளோரில் தங்கியிருக்கான். கிரவுண்ட் ஃப்ளோரில் உள்ள நகைக்கடையை மத்தியானம் சாப்பிட போகிறோம்ல, அப்போ நகையை எடுத்து ஒரு லாக்கரில் வைக்க மாட்டாங்க. நைட்டு பார்த்தீங்கன்னா எல்லா க கடையும் நகையை எடுத்து ஒரு பெரிய ட்ராலியில் வச்சு உள்ளே தள்ளி கரண்ட் சாக்கு வச்சுட்டு போயிடுவாங்க. அது அவங்க தான் வந்து காலைல திறக்க முடியும். இதை அவன் புரிஞ்சிருந்து கரெக்டாக உள்ளே புகுந்து அடிக்கிறான். அவனும் பவாரியார் தான், ராஜஸ்தான் தான். அவனை பிடிக்க போனப்ப நம்ம ஏசி பெரிய பாண்டியன் சுடுபட்டே இறந்து போனார். மதுரவாயல் ஏசி சுட்டது என்னவோ முனீஸ்வரன் நம்ம குளத்தூர் இன்ஸ்பெக்டர் தான். சுடன் இவரை சுடன்னு சுடலை, கல்லை கொண்டே அடிக்க ஆரம்பிச்சான். மதில் மாரி பெரிய ஜெயில் காம்பவுண்டு மாதிரி கட்டி வச்சிருக்கானுவனா இங்கே அடிச்சுட்டு போய் காசை அந்த ஊரே காட்டி கொடுக்க மாட்டேது அவனோட. ஏன்னா ஊருக்கெல்லாம் எல்லாம் செஞ்சு வச்சிடுறது. அப்போ கல்லை கொண்டு எல்லாம் எரிய ஆரம்பிச்சோன்னா வேறு வழியில் அவர் ஃபயர் பண்ணுறாரு. இவர் மேலே பட்டு வீரமரணம் அடைஞ்சிட்டார் பெரிய பாண்டியன். ஒரு கோடி ரூபா அவருக்கு அரசாங்கம் அன்னைக்கு காம்பன்சேட்டே கொடுத்தாங்க. இதெல்லாம் எதுக்கு சொல்ல வந்தேன்னா, இவங்க வந்து இப்போ இங்கே நம்ம ஒரு ஒரு நாலு கோவிட்டுக்கு முன்னாடி இப்போ கடந்த ஏடிஎம்கே பேரில் ஜெயலலிதா அவங்க முதலமைச்சராக இருந்தப்ப இங்கே நம்ம ஈசிஆர் பகுதிகளில் தொடர்ச்சியாக மூணு பேங்க் அடிக்கிறாங்க. இன்றைக்கி அடுத்த நாள் அடுத்த நாள் மூணு பேங்க் தொடர்ந்து மூணு நாள் அடித்தாங்க.
தொடர்ந்து மூணு நாள்
வெறும் ஏர்கன்னை வச்சு, ஏர்கன் வந்து பல்பெல்லாம் சுடும், சுட்டின்னு டஃப்னு அடிக்கும். மற்றபடி ஒரு ஆளை கொன்னுடாது ஏர்கன்னு. பட் இந்த கண் இந்த மாதிரி சென்சிட்டிவான இடத்துல அடிச்சதுன்னா ஆள் இறந்துருவோம். இந்த இடம் இந்த கண்ணிலலாம் பூந்தா உள்ளே பூந்துடும். அது பறவையை கொல்ற அளவுக்கு தான் தகுதி இருக்கும் அதுக்கு. அதிலே டாய் கையில் உள்ள எல்லாம் இருக்குது அந்த பிஸ்டல். ஏர்கன்னு தான் அது, டாயில் வரும். விளையாட்டு சாமான் பொருள் தான் அது. ஆக்சுவலாக சொல்லப்போனால் பாயிண்ட் டூ டூ ரவை போடலாம். இப்போ அந்த பாயிண்ட் டூ டூவே இப்போ நிப்பாட்டிட்டாங்க. அதை வச்சு ஷூட் பண்ணி மூணு பேங்க் அடிச்சுட்டு போட்டால் மூணுலேயும் சிசிடிவி கிடையாது. கடைசியாக இவங்க தாம்பரத்தில் கேம்ப் ரோட்டில் இருந்தாங்கன்னு சொல்லி ஒரு மாதிரி என்கவுண்டர் பண்ணி முடித்தாங்க. இப்போ ஒரு கோவிட்டுக்கு பிறகு சீர்காழியில் ஒரு நகைக்கடையில், சீர்காழியில் வந்து போர்டே வச்சுருக்காங்க, வட மாநிலத்தவர்களுக்கு இங்கே வாடகைக்கு வீடுகளோ அலுவலகங்களோ வழங்கப்படாதுன்னு போர்டே வச்சாங்க. வரி வணிகர் ஆ வணிகர் சங்கம் போர்டே வச்சுருக்காங்க சீர்காழியில்.
அங்க ஃபுல்லாவே
பார்த்தாங்க எந்த அளவுக்கு ஒரு ஆக்கிரமிப்பு இருக்கும் அப்படின்னு. அப்போ என்ன ஆகி போச்சுன்னா, அந்த நகைக்கடைக்காரங்க வீட்டிலே தான் வேலை பார்க்குறான். கடைசியாக ஒரு கட்டத்தில் அந்த நகைக்கடை வீட்டில் எல்லாரையும் கொலை பண்ணுறாங்க. அவனோட ஃப்ரெண்டு கும்பகோணத்தில் ஒரு ஹார்ட்வேர்ஸ் கடையில் வேலை பார்க்குறான். பார்த்துக்கோங்க எப்படிலாம் எங்கெங்கே இருக்காங்கன்னு. ஒரு இந்த ஹார்ட்வேர்ஸ் பைப் லைனில் வேலை பார்த்து கரெக்டாக வந்து அடித்து நகை எல்லாத்தையும் எடுத்து சுருட்டிக்கிட்டு வயல்வெளியில் நடந்து போகிறாங்க. வயல்வெளியில் வந்து ஊருக்கு அந்நியமாக உள்ள ஆளுங்க போனால் அக்கம் பக்கத்தில் பார்ப்பாங்கல்ல, விவசாயிகள் பயப்பட மாட்டாங்க, தைரியமானவங்க. மடக்கி பிடிச்சிட்டாங்க. மடக்கி பிடிச்சி கட்டி போட்டு அவர் போலீஸ் வந்து பார்த்தா இவனுங்க தான் சீர்காழியில் துள்ள துடிக்க குழந்தைங்களெல்லாம் கழுத்து அறுத்துட்டானுங்க. துள்ள துடிக்கம்பாங்கல்ல, குழந்தைங்களெல்லாம் கழுத்து அறுத்துட்டானுங்க. அவனுக்கு குழந்தைங்க பெரியவங்க எந்த பாகுபாடும் இருக்காது.
அவங்களோட அந்த கொலை முறை, அந்த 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 ஆயுதம் என்ன ஆயுதம் யூஸ் பண்றாங்க?
வெறும் ராடு தான், வெறும் ராடு தான், இரும்பு ராடு தான், வேறு எதுவுமே கிடையாது. ஏன் இப்போ ஊட்டியில் ஒருத்தனை பிடிச்சாங்க, சிறுத்தையை ஒண்டிக்கு ஒண்டி கொண்டுட்டான் தெரியும்ல.
பெரிய சிறுத்தையை ஒண்டிக்கு ஒண்டி ஃபைட் பண்ணி வாயெல்லாம் கிழிச்சு கொலையாக பண்ணிட்டான். சிறுத்தை ஆயுதமே இல்லாமல் சிறுத்தை செத்துச்சு.
ஆயுதமே இல்லாம.
இவனுக்கு எந்த அடியும் படலை. சும்மா கையில் கிடந்த கல் கில்ல வச்சு சிறுத்தை வந்துருச்சு.
ம்.
யதார்த்தமாக இவன். அப்போ இவன் எப்படிப்பட்ட பவராக இருப்பான், எவ்வளோ அக்ரஸிவாக இருப்பான், இவனுக்கு சிறுத்தை யார் மனுஷன் யாருங்கிறது கூட தெரியல. அந்த அளவுக்கு அவனோட மென்டாலிட்டி இருக்கும். அவங்களுக்கு எதுவுமே தெரியாது. ஆக்சுவலாக அந்த பவாரியர்கள்னா ராஜபுத்திரர்கள் படிச்சிருக்கீங்களா? ராஜூஸ்ன்னு சொல்லுவாங்க அவங்கள.
ம்.
அவங்களாம் ஒரு காலத்தில் மனிதர்களாக மன்னர்களாக இருந்தவங்க தான்.
ம்.
அப்புறம் வெள்ளைக்காரர்கள் பல்வேறு படையெடுப்புகளில் வந்து அவங்க காட்டுக்குள்ளே போயிட்டாங்க. அவங்க பொறுத்தவரையிலையும் மிருகத்தை வேட்டையாடி சாப்பிட்டுட்டு அப்படி தான் இருக்காங்க. அவங்க அவங்க வந்து ஒரு முன்ன முழு சிவிலைஸ்டு பீப்புள் ஆகவே இல்லை.
ம்.
அவங்க தான் இந்த பவாரியர்ஸுன்னு கொள்ளையர்கள். அவங்கள வச்சு தீரன் அதிகாரம் படம்லாம் வந்துச்சு, நல்லாவும் எடுத்திருந்தாங்க. அது கிட்டத்தட்ட அது நிஜ கதை தான். இவங்க இவங்க இவங்களோட இல்லை இவங்களோட ஸ்டைலே இதுதான். இப்போ கிருஷ்ணகிரியில் வந்து ஒரு அட்டாக் பண்ணாங்க. எப்படின்னா இவங்க வந்து மேவாட், இவங்க வந்து ஹரியானாவில் உள்ள ஒரு கும்பல், இதுவும் ட்ரெயின்டு கும்பல் தான். பவாரியஸ் என்ன ஸ்டைலோ அதே தான் இவங்களும். இவங்க கொஞ்சம் அட்வான்ஸ் பிஸ்டல்லாம் உண்டு இவங்கள்ட்ட.
ம்.
இவங்க அதோட தாண்டினவங்க.
ஸோ இப்போ இந்த பவாரியர்களை பார்த்து வளர்ந்தவங்க தானே அப்போ இவங்க?
கண்டிப்பாக கொள்ளையர்கள் எல்லாருமே ப ஆதிவங்கம் ப பவாரியஸ் தான்.
ஆ.
பவாரியஸ் தான் எல்லாருக்குமே அடிப்படை. இன்றைக்கி ஹரியானாவில் வந்து மேவாட்டை வந்து இப்போ தான் நம்ம பகுதிகளில் பிடிக்கிறோம். ஆக்சுவலாக இது ரெண்டு மூணு சம்பவங்கள் மேவாட்டை தான் பண்ணியிருக்கணும்.
ம்.
எப்படின்னா கிருஷ்ணகிரியில் ஒரு சம்பவம் இதே மாதிரி ஒரு கூட்டுறவு சொசைட்டிக்கு முன்னாடி லாரியை போட்டுட்டு லாரி ரிப்பேர் ஆனது மாதிரி பண்ணிடுறது. நைட்டில் நீங்கள் கீழே கைட்டி மல்லாக்க போயிட்டு மாட்டிக்கிட்டு இருந்தீங்கன்னா பெட்ரோல் நினச்சிட்டு போவாங்க. என்னடா அப்படிம்பாங்க, ஏதாவது சொல்ல போகிறீங்கட்டு போச்சு அப்படின்னு சொல்ல போகிறீங்க, சரிடான்ட்டு போயிடுவாங்க. அந்த கேப்பில் இந்த பக்கம் வண்டிக்குள்ளேருந்து கேஸ் கட்டிங் எடுத்துகிட்டு உள்ளே போய் கேஸ் கட் பண்ணுறது.
ம்.
அது மாதிரி இப்போ நீங்கள் ஆன்லைன்லாம் ஹைட்ராலிக் ஓப்பனர்லாம் கட்டுறலாம். இவ்வளோ பெரிய இரும்பு துண்டை கொடுத்து இப்படி நசுக்குனீங்கன்னா அப்படி ரெண்டாக போகும்.
ம்.
பூட்டு பூட்டு உடைக்கிறதுலாம் அதெல்லாம் ரொம்ப சர்வசாதாரணமான விஷயம். அப்படின்னா இப்படி அடிச்சிங்கன்னா அவ்வளோ பெரிய பூட்டும் தெரிக்கும். அந்த மாதிரிலாம் வந்துருச்சு இப்போ. ஆமாம், ஹைட்ராலிக்கெல்லாம்
சரி, இவங்க வாகனம் பார்த்தீங்கன்னா வெளியே இருந்தா கொண்டு வந்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
வர்றேன். லாரியை வந்து எடுத்துகிட்டு வருவாங்க. வந்துட்டு ஒரு இடத்துல போட்டுட்டு இப்போ கிருஷ்ணகிரியில் அப்படி தான் பண்ணாங்க. உள்ளே வந்து சாவகாசமாக கொள்ளையடிச்சிருவாங்க. முழுசாக கண்டெய்னர் அதுலேருந்து அது வரைக்கும் மறைச்சிரும். அந்த எங்கே அந்த பக்கம் எது நடக்குதுன்னே தெரியாது. அப்படியே மெதுவாக ஊர்ந்து போய் வேலை பார்த்துட வேண்டியது. யாராவது வந்தால் டக்குன்னு லாரி கீழே வந்துடலாம், லாரி வேலை பார்க்குற மாதிரி. புரியுதா நான் சொல்கிறது? இது கடை, அது வாசலில் லாரி நிப்பாட்ட வேண்டியது, கெட்டு போச்சு. அவனை போயிட்டு உள்ளே பூட்டை உடைக்க வேண்டியது. யாரை வர்றாங்கடா ஏன் வர்றாங்கடா அப்படின்னா அப்படியே உருண்டு வந்து லாரி கீழே படுத்துட்டு லாரியை வேலை பார்க்குற மாதிரி பார்க்குறது. ஏ போயிட்டாங்கடா, மறுபடியும் உருண்டு போய் உடைக்கிறது. எப்படி மாட்டுவீங்க நீங்கள்? மாட்டவே மாட்டீங்கல்ல. லாரி ஃபுல்லாக மறைச்சிருதுல்ல, வெளிச்சம் அடிக்காது, ரோட்டு வெளிச்சம் அடிக்காது. ரெண்டு ஹைவேல உள்ள வெளிச்சம் அடிச்சிருக்கும். இது அவங்க தான் பண்ணது. எது கிருஷ்ணகிரியில். இந்த மாதிரி சேலத்தில் ஒரு சம்பவம் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி பெரிய சம்பவங்கள் தான் இவங்க பண்ணது எல்லாமே. இன்னும் சொல்லப்போனால் இவங்க வச்சிருக்க அமௌண்ட் ரொம்ப கம்மியான அமௌண்ட்டு, அறுபத்தஞ்சு லட்சங்கிறது ரொம்ப கம்மி.
ம்.
மேவாட்டு பவாரியஸ்லாம் இதுக்கெல்லாம் மெனக்கிடவே மாட்டானுங்க.
ம்.
குறைந்தபட்சம் பத்து கோடி இருபது கோடி அந்த மாதிரி டார்கெட்டு தான். இது ரொம்ப கம்மி, சொற்ப காசு இது. அவங்க பிளான் பண்ணது வேறு.
ஆனால் நடந்தது வேற ஆகிட்டு. இதே மூணு ஏடிஎம் இது, மூணு ஏடிஎம் இது திருச்சூரில்.
என்ன பண்ணியிருந்த ஆக்சுவலா என்ன நடந்துச்சு சார் அங்க ஆக்சுவலா?
ஒரு ஏடிஎம்மில் ஐம்பது, ஒரு ஏடிஎம்மில் பத்து, அறுபது, இன்னொரு ஏடிஎம்மில் அஞ்சு, அவ்வளோதான் இருக்குது. ஏடிஎம்மில் ரொம்ப இருக்காது, ஏடிஎம்மில் ரொம்ப பணம் இருக்காது, அவ்வளோதானே இருக்கும். ஃபுல்லாக கேஸ் கட் போட்டு வெட்டியிருக்காங்க. ஒரே மணி நேரத்தில் மூணு ஏடிஎம் அட்டாக் பண்ணியிருக்காங்கன்னா பார்த்துங்க இவங்க எவ்வளோ ஸ்பீடாக இருக்கணும். எல்லாம் கையில் பிஸ்டல் இருக்குது, அவனா வந்து சுட்டு தள்ளியிருப்பாங்க. இறைவன் புண்ணியத்தில் யாரும் அங்கே போகலை. நேரத்தில் யாராவது போயிருந்தான், பணம் எடுக்க ஏதாவது போயிருந்தான்னா அதிகாலையில் போட்டிருப்பாங்க, விடவே மாட்டாங்க.
ஏன்னா ஒரே நேரத்துல மூணு ஏடிஎம் அப்படிங்கிறப்போ ரொம்பவே இதா இருந்துச்சு எல்லாருக்கும்.
வரிசையாக அடிச்சிருக்காங்க, வரிசையாக அடிச்சிருக்காங்க.
ஆ.
எஸ்பிஐயில் எஸ்பிஐ ஏடிஎம் மட்டும் தான் அவங்க கார்னர் பண்ணியிருக்காங்க.
அதுக்கு எதுவும் காரணம் இருக்கா சார்? எதனால?
அதான் எனக்கு புரிஞ்சுக்க முடியல. எஸ்பிஐயில் பணமே இருக்காது உள்ள, வெறும் ஸ்லிப்பாக தான் கிடக்கும் அந்த ஏடிஎம்மில்.
ஆ.
ஆனால் அதில் எப்படி இல்லை, அதில் அப்போ அவனுக்கு யாரோ அவனுக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. இவங்க எல்லாமே ட்ரெயின்டு.
அப்ப யாரோ ஒருத்தவங்க அந்த ஏடிஎம்ல பணம் இன்னைக்கு போடுறாங்கன்றது.
இவங்க இல்லை, நோ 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 இவங்க வந்து ட்ரெயின்டு. இவங்களுக்கு வடநாட்டிலே சொல்லி கொடுத்துருக்காங்க இந்த ஏடிஎம் எப்படி ஓப்பன் பண்ணலான்னு.
ம்.
ஏன்னா கேஸ் கட் போட்டு எல்லா ஏடிஎம்மும் ஓப்பன் பண்ண முடியாது, நிறைய ஃபெயிலியர் ஆகிடும். நிறைய இடங்களில் ஃபெயில். ஏடிஎம் முதல்ல பேத்து எடுத்துகிட்டு போக முடியாது அந்த இடத்த விட்டு, தெரியல.
ம், ம், ம்.
அவ்வளோ எளிதான விஷயமே கிடையாது. அதை மீறியும் புத்திசாலிகள் வடக்கன்ஸ் தானே பேத்து எடுத்துகிட்டு போனாங்க ஒரு ஏடிஎம்மை, விடிஞ்சு போச்சு. பார்த்தா அது ஏடிஎம் பண மிஷின் கிடையாது, என்ட்ரி போடுற மிஷினு. இவனுக்கு தெரிஞ்சது அவ்வளோதானே, அவனுக்கு தெரிஞ்சது ஏடிஎம்குள்ளே பணம் இருக்கும். அவனுங்களே ஹைவேல இறக்கி வச்சுட்டு போயிட்டாங்க, இதை எடுத்துகிட்டு போய் என்னடா செய்யுறது அப்படின்னு. ஸோ அதுவும் நடந்திருக்கு சுவாரஸ்யமாக. இவங்க மூணு ஏடிஎம் அடிச்சிருக்காங்க. இப்போ எஸ்பிஐயில் அவனுக்கு எப்படி எஸ்பிஐ பேங்க் மட்டும்தான் இது வரைக்கும் கொள்ளடிக்கப்பட்டிருக்கு, ஏடிஎம் அடிக்கப்பட்டிருக்கு. ஏடிஎம் அப்போ எஸ்பிஐயில் திறக்கிறதுக்கு ஏதோ வாய்ப்பு இருக்கணும், இல்லை அது கேஸ் கட்டிங் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் அதில் இருக்கணும், இருந்திருக்கணும்.
அதுல இருந்திருக்கணும்.
இல்லைன்னா வேறு பேங்க் போயிருப்பானுங்க. ஒரு சின்ன அலாரம் கூட இல்லை பாருங்கள், வாட்சு கூட மணி கீ கீ கீன்னு பெல் அடிக்குது, அதில் அது கூட இல்லை. அந்த லட்சணத்தில் இருக்க அவங்க மெயின்டெனன்ஸு மூணு இதையும் அடிச்சுட்டான். அடிச்சுட்டு என்ன செய்கிறான், அந்த கார் ஒரு கிரிட்டா கார் ஒன்று பயன்படுத்துகிறாங்க. ரொம்ப ஐடியாலஜியோடு செஞ்சுருக்காங்க. ஆனால் இந்த லாரி அவுட்டரில் நிப்பாட்டிட்டு இந்த காரில் இறங்கி உள்ளே போய் ரவுண்ட் அடிக்கிறது. ரவுண்ட் அடித்து எல்லா கொள்ளையும் முடிச்சுட்டு கார் பாலக்காட்டுக்கு முன்னாடி ஒரு கிராமத்தோட அந்த காரோட சிசிடிவியே இல்லை. உடனே போலீஸ் அந்த ஏரியாவை தேடுறாங்க, கிராமம் கிராமமாக இங்கே உள்ளே தான் எங்கேயே வெளியாகிருக்கானுங்க உள் ரோட்டுக்குள்ளன்னு. இந்த கார் அப்படியே அந்த லாரியில் ஏற்றிட்டானுங்க.
காரையே லாரியில ஏத்திட்டாங்க.
லாரியில் ஏற்றியாச்சு. ஏற்றி அது நிறையா பணம் இருக்குது, துப்பாக்கி இருக்குது, வண்டி ஒருத்தன் ஓட்ட, லாரி ஒருத்தன் ஓட்ட, ஒரு கிளீனரு, பாக்கி நாலு பேர் இங்கே பின்னாடி காரை ஏற்றியாச்சு. நல்ல பிளான்லாம் அருமையாக பண்ணியிருக்கானுங்க, எந்த குழப்பமும் இல்லை. இதில் இவனுங்க இவனுங்க நினச்சது வந்து பாலக்காடு டோலை வந்து இவனுங்க தட்டிடக்கூடாது. பாலக்காடு டோலில் இவனுங்க சந்தேகப்பட்டுலாம் யாரும் மறைக்கலை, ஆஸ் யூஷுவல் மறைச்சது. பாலக்காட்டில் ரெண்டு டோலை தட்டியிருக்கானுங்க. சாதாரணமாக மறைக்கிறாங்க. போலீஸ் தேடிக்கிட்டு இருந்தது காரை தான் தேடிக்கிட்டு இருந்தாங்க, கண்டெய்னர் லாரியை தேடிக்கிட்டு இல்லை. கார் தான் பயங்கர வாட்சிங்கில் இருந்தது. அப்போ இந்த கண்டெய்னர் போக போகுது, அதை மீறி திறந்து பார்த்தா தானே தெரிய போகுது உள்ள கார் இருக்கிறது.
இதெல்லாம் நடந்திருக்காது. இவன் இவனு ரொம்ப பயந்துட்டானுங்க. இவனுங்க ரெண்டு டோலையும் தட்டிட்டானுங்க. அப்போ போலீஸ் இன்ஃபார்ம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, இந்த மாதிரி டோலை தட்டுறானுங்க லாரி, பாருங்கள் லாரியை பிடிங்கன்னு. அது வழக்கம் போல் சவ சவன்னு நேஷனல் ஹைவேஸ்லேருந்து மெசேஜ் வரணும். வந்து வர்றதுக்குள்ளே அது போயிட்டுருக்கும். அதை மீறி அடுத்த ஒரு தப்பு செய்கிறானுங்க. நாமக்கல்ல பூந்தவனுங்கள்ல திரு திருச்செங்கோடு வழியாக உள்ளே போடுறானுங்க. ஒரு காரு ரெண்டு பைக்கை தட்டுறானுங்க. தட்டினவனுங்க இறங்கி நின்று அவங்கள்ட்ட பஞ்சாயத்து பேசியிருந்தா மாட்டியே இருக்க மாட்டானுங்க. இறங்கி ஏதோ அவனுக்கு மொழியில் பேசி கும்பிட்டு எவ்வளோ பணம் அந்த பைக்குக்கு பணம், பணம் தான் இருக்கே, பைக்குக்கு பணம் இதை கொடுத்துட்றோம் எங்களை விட்டுருங்க அப்படின்னாலே பிரச்சனை இருந்திருக்காது, சால்வாக இருந்திருக்கும். ஆனால் இவனுக்கு நிறுத்தலை, வண்டியை அடித்து எகிரி மேலே வர ஆரம்பிச்சிடானுங்க. இந்த கேப்பில் தான் போலீஸுக்கும் வாக்கியில் மெசேஜ் வருது, இந்த மாதிரி கேரளாவிலேருந்து ஒரு லாரி இந்த மாதிரி ஒரு காரை உள்ளே ஏற்றிருக்கானுங்க, க இதே மாதிரி ரெண்டு டோலை வயலேட் பண்ணியிருக்கானுங்க. அவ்வளோதான் தெரிஞ்சிருக்கு. கார் இருந்தாலும் கூட தெரியல, அது எது மேட்டர் இல்லை.
உள்ள காரு பணம் எதுவுமே தெரியாது.
ரெண்டு டோலை வயலேட் பண்ணியிருக்கு ஒரு லாரி கண்டெய்னர்னு போலீஸ் இங்கே அலர்ட் ஆகுறாங்க. ஒரு கண்டெய்னர் வந்தால் கண்டெய்னரு இங்கே ரெண்டு ஆக்சிடென்ட் பண்ணிட்டு நிப்பாட்ட மாட்டேறோன்னு ஊர் மக்களோட சேர்ந்து சேசிங்கில் போகிறாங்க. சேசிங்கில் போகல வழியில் ஒரு போலீஸுக்கு என்னோட நிற்கிறார், அவர் மேலே மோதிர மாதிரி போகிறானுங்க. அவரும் விலகிடுறாரு. அப்புறம் சேசிங் போய் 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 கிட்ட போக்குள்ள அவன் உள்ளே இருந்து ஃபயரிங் பண்ண கன் எடுத்துடுறான். கன் எடுத்தோடனே இவங்க போத போலீஸு ஃபயரிங் பண்ணுறாங்க. இது வந்து ரியல் தான். இது வந்து இதில் ஒன்றும் அப்புறம் ஜோடித்த பிறகுலாம் அந்த எந்த கதையெல்லாம் கிடையாது. இது வந்து லைவ் பப்ளிக் பார்த்துக்கிட்டு இருக்குல்ல உங்களுக்கு. சுற்றி ஊர் கூடிட்டு ஊர் கூடி அவனும் கல்லை கொண்டு அடிக்கிறது, அது ஒரு ஸ்டைலு. பெரிய பாண்டியன் ஏசியெல்லாம் கல்லை கொண்டு அடிச்சானுவோம். காப்பாற்றுறது தான் முனீஸ்வரன் சுட்டார். பெரிய பாண்டியன் மேலே சுடணும்னு சுடலை, அவர் காப்பாற்றணும்ல. அவர் நம்ம தமிழ்நாட்டை அக்யூஸ் மாதிரி கையை மடக்கி ஆட்டோவில் ஏற்றிடலாம்னு நினச்சி போயிட்டாங்க பவாரியா கொள்ளையர்களை. அவனுக்கு போய் தெரியலை, நம்ம அக்யூஸை கையை திருக்கி ஆட்டோவில் ஏற்றிடுவாங்க, தலைமையை பிடிச்சிருவாங்க, அவன் வலிக்கும், இல்லை பெல்ட்டை பிடிச்சி ஆட்டோவில் ஏற்றிடுவாங்க. அப்படி போயிட்டாங்க. அவனை பார்த்தா அவனை பெரிய மினி அனிமல்ஸாக இருக்கு அவனுலாம். கல்லை விட்டு எறிய ஆரம்பிச்சானா அப்புறம் இவர் ஃபயர் பண்ணலாம், அவர் எரிஞ்சார். இவனு கல்லை கொண்டு அடிக்கிறானு. அப்புறம் இப்போ கன்னையும் எடுக்கிறாங்க. அப்புறம் இதுக்கு மேலேயும் போலீஸ் வெயிட்டிங், வேலையே இல்லை. போலீஸை ஃபயர் பண்ணுறாங்க. ஃபயர் பண்ணுறதுல அந்த டிரைவரு இறந்து போயிடுறான். ஒரு ஒரு அவனும் வந்து பாருங்கள், ஒரு குறிப்பிட்ட தூரம் ஹைவேல வந்து ஒரு கிராமத்துக்குள்ளே போடுறானுங்க.
ம்.
இதெல்லாம் சந்து பொந்து ஏதோ ஆட்டம் சாக்கில் போகிறது தான். ஏன்னா கடைசி கட்டம் அவன்கிட்ட இன்னொரு ஆப்ஷன் இருக்குது, உள்ளே ஒரு கார் இருக்குது ரன்னிங்கில். டப்புன்னு அந்த காரை கீழே இறக்கி போட்டு ஓட்ட ஆரம்பிச்சிடலாம்.
இல்ல, இந்த காரோட பிரச்சனைன்றது இந்த கேரளாக்குள்ள இருக்க ஆட்களுக்கு மட்டும்தான் தெரியும்.
கேரளாவுக்கு மட்டும் தான் தெரியும். அதே மூணு நம்பர் பிளேட் போட்டுருந்துருக்கானுங்க அந்த ஊருக்குள்ளேயே.
ஆ
அப்போ இது ஒரு நம்பர் பிளேட்டில் வெளியாகிட போகுது, இல்லை ஒரிஜினல் நம்பரு நம்பரை போட்டு வெளியானா என்ன ஆகிட போகுது? ஃபாஸ்ட்ராக் கூட வெளியாக இருக்கும் அந்த வண்டி. அது எல்லாமே அவனுக்கு நினச்சது நடக்கலை. அவங்களுக்கு துரதிருஷ்டம், போலீஸுக்கு அதிர்ஷ்டம், அவ்வளவுதான். இல்லை கொஞ்சம் மிஸ் ஆகியிருந்தாலும் எல்லாமே தலைகீழாக போயிருந்திருக்கும். அவனை உள்ளுக்குள்ளே ஒரு கிராமத்துக்குள்ளே விட்றாங்க. அப்பயும் போலீஸ் வந்து கூலாக இருங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை, எங்கேயும் போக முடியாது, பார்த்துக்கலாம். ஏன்னா அவனுக்கு ஃபயர் பண்ணிட்டாங்கன்னா பப்ளிக் வேறு பின்னாடியே வர்றாங்க விரட்டிக்கிட்டு. அப்புறம் அவனுக்கு ஃபயர் பண்ணணும், இவங்களும் ஃபயர் பண்ணுறாங்க. டிரைவர் இறந்து போயிடுறாப்புல குண்டடிப்பட்டு.
அந்த கிளீனர் அங்கனே கைது பண்ணுறாங்க. அப்போ வண்டியில் யாரா இருக்கா என்னடா இருக்கான்னா அப்போ தான் சொல்கிறான், உள்ள கார் இருக்குது, அதில் அறுபத்தஞ்சு லட்சம் பணம் இருக்குது, அங்கேயும் துப்பாக்கி இருக்குது, ஆள் இருக்குது, கதவை திறந்தீங்கன்னா அவங்களை சுடுவாங்கன்னு சொல்லிட்டான். அதுக்கப்புறம் தான் போலீஸ் அலர்ட் ஆனாங்கன்னு. பாவம் போலீஸ் யாராவது சுடுபட்டிருப்பாங்க. கேஷுவலாக போய் கதவை திறந்தாலும் வச்சுங்க, நட்டி உள்ளேருந்து ஃபயரிங் தான்.
உள்ள இருந்து ஃபயரிங் தான்.
அப்புறம் நம்ம தமிழ்நாடு போலீஸுக்கு ஒரு பெரிய மரியாதை கிடையாது, இந்தியா ஃபுல்லாக அன்றைக்கி மரியாதை. இந்த மே இந்த மேவாட்டை வந்து பிடிக்கவே முடியாது.
இந்த மேவாடுன்றவங்க வேற என்ன மாதிரியான பெரிய சம்பவங்கள்லாம் பண்ணியிருக்காங்க சார்? இங்க சென்னையா இருக்கட்டும், இல்ல சவுத் சைடா இருக்கட்டும்.
ஏடிஎம் ஃபுல்லாகவே மேவாட்டு தான் சந்தேகப்படுறாங்க இன்றைக்கி. இன்னும் அஞ்சு மாநில போலீஸ் வந்துட்டாங்க.
ம்.
ஏன் ஹரியானா போலீஸ் வந்துட்டாங்க, ராஜஸ்தான் போலீஸ் வந்துட்டாங்க, Tamil Nadu police, Kerala police, Karnataka police, எல்லா ஸ்டேட்டும் வந்துட்டாங்க. அஞ்சு மாநில போலீஸும் வர்றாங்க. ஏன்னா அந்த மேவாட்டு இப்போ தான் பிடிச்சே இருக்காங்க.
பவாரிகள் பிடிச்ச மாதிரி முத முதல்ல மேவாட்டை இன்னைக்கு தான் பிடிச்சிருக்காங்க.
மே பவாரியாரை பிடிச்சது நம்ம தமிழ்நாடு போலீஸ் ஜாங்கிட்டு தான் பிடிச்சது.
ஆ.
அதோட்டு இப்போ முதல் முறையாக மேவாட்டை பிடிச்சிருக்காங்க. அதோட்டு இந்தியா பூரா எத்தனை ஏடிஎம்மில் விளாண்டாங்க.
ஆனா மேவாட்டுன்னு தெரியாம தான் பிடிச்சிருக்காங்க. பிடிக்கும் போது ஏதோ ஒரு கேஸ்ல பிடிக்கப்பட்டது, அதுக்கப்புறம் தான் தெரிய வருது அவங்க மேவாட்டுங்க.
சாதாரண சதுரங்க வேட்டையில் கொண்டு நட்டியை உட்கார வைப்பாங்கல்ல, வெளியே உட்கார வச்சு பிரிண்டர் முடிஞ்சு போச்சுமால்ல, அந்த மாதிரி தான் பிடிச்சது இவங்களை. பிடிச்சோன்னா அப்புறம் தான் அந்த அந்த இன்னொருத்த கிளீனர் சொல்கிறான், உள்ளே கதவை திறந்தீங்கன்னா உங்களை ஃபயர் பண்ணுவாங்கன்னு. அப்புறம் தான் போலீஸ் இந்த வண்டியை அப்படியே வேறு டிரைவரை வச்சு போலீஸோடு அப்படியே வாகனங்களை சைடு அணை கட்டி கொண்டு அவுட்டோரில் ஒரு காடு பகுதி நிப்பாட்டிட்டு, யார் ஃபயர் பண்ணாலும் ஃபயர் பண்ணுவோங்கிற இடத்துல நிப்பாட்டிட்டு சுற்றி போலீஸ் ரவுண்டப் பண்ணிவிட்டு மைக் அலௌன்ஸ் பண்ணுறாங்க. அவங்களுக்கு புரிஞ்ச மொழியிலே அலௌன்ஸ் பண்ணுறாங்க. சுற்றி போலீஸ் ரவுண்டப் பண்ணியிருக்கு, நாங்களும் ஆர்ம்ஸ் வச்சுருக்கோம், நீ ஃபயர் பண்ணால் நாங்களும் ஃபயர் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கமாக இந்த கதவு பக்கமாக இருந்து அப்படியே திறக்கிறாங்க. திறந்து இந்த போலீஸ் இந்த பக்கமாக வந்துடுறாங்க. பேக் டோரில் பார்த்தா கார் இருக்குது, எல்லாம் படுத்துருக்கானுங்க, எல்லாம் படுத்துருக்கானுங்க கன்னோட. அப்புறம் சரி ஒன்றும் இல்லை, அரெஸ்ட்டு தான், நீ எதுவும் ஆக்ட் பண்ணாத கன்னெல்லாம் வை வான்னு சொல்லிட்டு பார்த்தா அறுபத்தஞ்சி லட்ச ரூபா பூரா பணமாக இருக்குது, ஐநூறுரூவா தாளாக பணமாக வச்சுருக்கானுங்க. அப்புறமா தான் காவல் நிலையத்துக்கு கொண்டு போய் ரகசிய இடத்துல வச்சு விசாரிக்கிறாங்க. ஏன்னா ஆல்மோஸ்ட் இன்றைக்கி காலையில் எத்தனை மணிக்கு தூக்குனது, ஒரு பதினோரு மணிக்கு தூக்கியிருப்பாங்களா? நாளைக்கு காலைல பதினோரு மணிக்கு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அதுக்குள்ளே ரிமாண்ட் பண்ணணும். அதுக்குள்ளே அங்கேருந்து ஹரியானாலேருந்து அவங்க ஸ்பெஷல் டீம் வர்றாங்க, அவங்க அவங்க ஃப்ளைட்டில் வந்துடுவாங்க. வந்தால் சேலம் வந்து இறங்கி அவங்க என்னென்ன கேஸ் இருக்குன்னு எல்லாத்தையும் விசாரிக்கணும்.
பவாரிஸோட ஆதிக்கம் எந்த ஊர்ல அதிகமா இருக்கும் சார்?
ராஜஸ்தான் தான் ஃபுல்லாக அவங்க, ராஜஸ்தான் தான் அவங்க.
Full and full Rajasthan தான். ஸோ அப்போ இந்த வண்டி ராஜஸ்தான்லேருந்து வந்திருக்குன்றப்போ அவங்களோட பங்களிப்பு இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும்ல சார் இப்போ?
லிங்க் லிங்க் கண்டிப்பாக டெஃபினட்டாக இருக்கும். விசாரணை இன்னும் முடியவே இல்லை. தமிழ்நாட்டு போலீஸ் விசாரணையும் அவங்களுக்கு தெரியாது, பிதுக்கி எடுத்துருவாங்க, அவங்கள உண்டு இல்லைன்னு பண்ணிடுவாங்க. எப்படி உண்மையெல்லாம் வாங்கிடுவாங்க. ரெண்டாவது இதில் ஒன்றும் அரசியலோ வேறு கேம் விளாட்றதுக்கு வேலை கிடையாது.
ம்
ஆனால் இவனுங்களை பொறுத்தவரையிலையும் மேவாட்டை பொறுத்தவரையிலையும் இவனுங்க என்டையர் பிளான் வேறு. இவனுக்கு பவாரியா ஸ்டை ஸ்டைலே கிடையாது. பவாரியா வந்து வீடை தான் மெ மெயின் பண்ணி அடித்தானுங்க.
ம் அதுதான். ஏன்னா பவாரிகள் வந்து முக்காவாசி வந்து வீடு, அதுவும் தனியா இருக்க வீடு, எங்கேயாவது ஒரு வீடு, அந்த மாதிரி இடத்துல மட்டும்தான் இது பண்ணுவாங்க.
ஆ வீடு தான், வீடு தான், பங்களா தான் வீடு. இப்போ சீர்காழியில் அடித்ததே பவாரியாஸ் தான், வீடு தான். ஆனால் மேவாட்டு அப்படி இல்லை, ஃபுல்லாகவே ப பேங்க்கு அடித்தது, ஃபுல்லாகவே ஏடிஎம், ஏடிஎம்ல அடித்தது.
ம் ஏடிஎம் கை துப்பாக்கிலாம் வச்சிருந்தாங்களா சார்? அப்போ பவாரி கேங் கிட்ட அதிகமான ஆயுதம்னா என்ன இருக்கும் சார் இப்போ?
ராடு, இரும்பு ராடு, கத்தி, அந்த வீச்சுன்னு ஒன்று சொல்லுவாங்க, பல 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 பலன்னு இருக்கும் அந்த வீச்சு, பிஸ்டல் எல்லாமே இருக்கும். வெஃபன்ஸ் இல்லாமலாம் இல்லை, எல்லாருமே வெஃபன் வெஃபனைஸ் ஆகிட்டாங்க. இப்போ
இந்த என்கவுண்டர்ன்றது அவங்க சைடில் எந்த அளவுக்கு ஒரு பாதிப்பு ஏற்படுத்தும் சார்? ஏன்னா இதுக்கு அடுத்து திருப்பி தமிழ்நாட்டுக்குள்ள வரலாமா?
பயம் பயம் கொடுக்கும். வரக்குள்ளே இன்னும் அக்ரெசிவ் மூடோட வருவாங்க.
இதுக்கு அடுத்து வந்தாங்கன்னா ஏன்னா நம்ம கூட இருக்க ஒரு ஆளை வந்து கொன்னுட்டாங்கன்றப்போ, ஏன்னா அவங்களுக்கு தான் அந்த ஒரு மனித தன்மையே இல்லைன்றப்போ.
இன்னுமா வந்தானா இன்னும் ப இன்னும் ஃபயரிங் மோடோட வருவான்.
ஆ
இனிஷியேட்டாக ஃபயர் பண்ணணுங்கிற முடிவுக்கு வந்துடுவான். இன்னும் தெளிவான டிராயிங் போடுவான். இப்போ நம்ம எவ்வளோ பேசுகிறோம், நம்ம இத்தனைக்கும் செய்தித்தாளில் பார்த்து டிவியில் பார்த்து ஒரு அனலைஸ் பண்ணி ஒரு விஷயத்த சொல்கிறோம். சம்பவத்தில் இறங்குறவன் இன்னும் ஃபெரோசியஸாக வருவான். இல்லை பாதி பேர் வரமாட்டான், வேண்டாம் தமிழ்நாடு போனால் சிக்கலாகிடும், ஷூட் பண்ணுறாங்கன்னு. அது ஒரு சில சம்பவங்கள் நிறைவேற்ற வேண்டியதான், வேறு வழி இல்லை. பவரேஸுக்கு இல்லை மேவாட்டுக்கும் இறக்கி ஆற்ற வேண்டியதான். இதுதான் இப்படி தான் நாங்கள் மிஸ் ஆனால் இதுதான் நடக்கும் எங்கள் நாட்டில், ஒழுங்காக இருந்துட்டு போ, வந்தியா வேலை பார்த்தியா கிளம்பு, அந்த முறை கொண்டு வந்துட்டாங்க.
ஓகே ஓகே சார், நன்றி sir. Thank you sir, thank you so much sir.